Welcome to Mistica Vlog guys. இயற்கை சூப்பராக இருக்குது. எங்கே போயிட்டு இருக்கேன்? நாய்க்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி தான் எடுத்துட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரியா? நீ பாருங்க, கிச்சு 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 அழகா கிடக்கு. பாலம் ஃபுல்லாக நிரம்பி சாடுது பாருங்க. இப்போ நான் இந்த பாலம் ஃபுல்லாக பொங்கி வராத நானே பார்க்குறேன். பாருங்க, பொங்கி அந்த வலையில சாட போகுது. நாய்க்குட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் ஆட்டுக்குட்டி எல்லாம் பாருங்க.
எங்கள் ஊர் தான் அழகோ அழகு பாருங்க, அழகு கொட்டி கிடக்கு.
பிளேஸ் வயலை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. மழை நல்ல மழை பெஞ்சதுனால பச்சை பசங்க
இங்கே பாருங்க ஆட்டுக்குட்டிகள் மேயுது.
தண்ணி தான் ஹைலைட்டு.
ஆறில் தண்ணி ஓட்டுறது அழகோ அழகு கைஸ்.
நிரம்பி போகுது ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஊர்ல உள்ள ஆத்துல எல்லாம் தண்ணி இப்படி நிறைய நிரம்பி போயிட்டு இருக்கா? கமெண்ட்ல சொல்லணும் சரியா? கோயில்ல பார்வதிபுரம் ஆறு எல்லாம் ஃபுல் தண்ணி, எல்லாம் ஃபுல் தண்ணி. ம் மலையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்குன்னு. தாமரை குளம் பாருங்க, பார்த்தா ரொம்ப மாதிரி இருக்கு. ஏன்னா பூக்கள் ஒண்ணுமே காணோம். குளம் எல்லாம் வேஸ்ட் எல்லாம் பறக்கிறது தண்ணிகள்ல போட்டு தண்ணி மாசாக்கி போட்டு. இரவா பகலா குளிரா மழையா வெயிலா எங்களை ஒன்றும் செய்யாதது. அப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாகர்கோவில் ஏரியாலாம் எப்படி இருக்கு? எவ்வளோ அழகு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எங்க ஊரை வந்து பாருங்க. நல்லா இருக்கும். நாகர்கோவில் ஊரை வந்து பாருங்கங்க. கூமாப்பட்டியாவது கூமாப்பட்டி. எங்க ஊர் எப்படி இருக்கு? வயலு இயற்கை எழில் கொஞ்சம் கிடக்கா. தம்பி வந்து பாரு தம்பி, எங்க ஊரை. குறையா சொல்ல குறை.
எங்க எங்க ஊர் மலையில பாருங்க. எங்க பார்த்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு நீளத்துக்கு எப்படி இருக்கு பாருங்க. போறான் பாருங்க எப்படி கொஞ்சம் ஸ்லோவா போக தெரியாதுங்க அவனுக்கு. எங்க ஊரு ஆடுகளை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு மேஞ்சிட்டு நிக்குது. எங்க எங்க ஊரு பனங்க வெட்டி போட்டுருக்கு பாருங்கங்க. எங்க மலையை பாருங்கங்க, ஆறை பாருங்க, செடிகள் பூத்து கிடக்கு ரோட்ல பாருங்க. இங்க ஒன்னி பூ எப்படி பூத்துருக்கு பாருங்க. வா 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 வா. பனை பனை பனை. காத்தாடி செடிகளை பாருங்கங்க எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு. தேக்கு தேக்கு பூத்து கிடக்கு. ஆறுல தண்ணி தெளிவா போகுது, தெளிஞ்சு அழகா போகுது. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தூரமெல்லாம் வயல். கொஞ்சம் இடங்கள் தான் அப்படி இருக்கு வயல். ஆ பாறை பாருங்க பாருங்க. சூப்பர் வியூ ஒன்று கிடைச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குளம், மலை, இந்த பக்கம் அப்படியே ஆறு. இயற்கை அழகு எப்படி கொட்டி கிடக்கு பார்த்தீங்களா? கன்னியாகுமரி மாவட்டம் சும்மாயா ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்கள் நாகர்கோயிலை வந்து சுற்றி பாருங்க. அப்படியே போயிடலாம். ஏரியா பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குல்ல, வேற லெவல் கைஸ். ஆறு எப்படி போகுதுன்னு. ஆறை சுற்றி தென்னந்தோப்பு, அப்படியே ரோடு, அப்படியே காரு, அந்த பக்கம் மலை, குளம், வேற லெவல் கைஸ். எப்படி இருக்குது பார்த்தீங்களா இடம் சூப்பராக. சரி, நைஸ். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. Okay, keep supporting my friends. Thank you. பண்ணி இதான் அமிர்தா காலேஜ் கேம்பஸ். பாருங்க ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மலை சூப்பர் ஏரியா கைஸ்.
இவ்வளோ தான் கைஸ், வீடியோ முடிஞ்சாச்சு. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்டி அக்கா. பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு போங்க.